அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. செல்வந்தராகணும், கோடீஸ்வர யோகம் உண்டாகணும், பணம் தடையில்லாம வந்துகிட்டே இருக்கணும், தங்கம் சேரணும், சொர்ண தோஷம் நீங்கணும் அப்படின்னா நாம வழிபட வேண்டிய தெய்வம் குபேரன் தான். குபேரனை போல் செல்வந்தராக வீட்டுல கண்டிப்பா குபேர சிலை வைக்கணும். மார்வாடிகளின் சூட்சம ரகசியமே கூட பாத்தீங்கன்னா குபேர வழிபாடு தான். குபேர வழிபாடு அவங்க தினம்தோறும் செய்வாங்க. அதை மாதிரி குபேரருக்கு வாசனை மிகுந்த திரவியங்களால் அபிஷேகம் பண்றது, குபேரர் இருக்கக்கூடிய இடத்த வாசனை மிகுந்த இடமா வச்சிருக்கிறது, குபேரருக்கு நெய் தீபம் ஏற்றுவது, குபேரருக்கு ஏலக்காய் மாலை சாற்றுவதுன்னு நிறைய சூட்சமங்களை நாம தொடர்ந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கும் செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்முடைய சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் உங்கள் பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் பிரச்சனை, குழந்தைங்க சொல் பேச்சு நடக்கல, வாஸ்து தோஷங்கள், சொந்த வீடு யோகம் உண்டாகலன்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குபேரர் சிலையை நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் அலங்கார பொருட்கள் வச்சிருக்க இடத்துல வச்சிருப்பாங்க. தாராளமாக அங்கேயே வச்சிருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கீங்க, குபேரர் சிலையை நாங்கள் அலங்கார பொருட்கள் வைக்கிறதுக்குன்னு தனியாக ரேக் வச்சிருக்கோங்க, அதில் நான் நடுவில் பெருசாக வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வைக்கலாமான்னு தாராளமாக வைக்கலாம். பூஜை அறையில வைப்பதாக இருந்தால் வடக்கு திசையை நோக்கி அவர் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி வைக்கணும். வச்சுட்டு எப்பவுமே குபேரரை பொறுத்த வரைக்கும் நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பான கூடுதல் பலனை கொடுக்கும். குபேரருக்கு அடியில ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை வரக்கூடிய குபேர நேரத்துல இந்த ஒரு பொருளை நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம். குபேரரை ஒண்ணு நாம தட்டு வச்சு அச்சதை அரிசி பரப்பி அதன் மீது தான் வச்சிருப்போம், இல்ல நவதானியம் பரப்பி அதன் மீது வச்சிருப்போம். அப்படி நாம வைத்திருக்கக்கூடிய தட்டுல அந்த குபேரரை தூக்கிட்டு அடியில ஒரு வெத்தலையை வச்சு வெத்தலை மேல ஒரு பச்சை கற்பூரத்தை வைங்க. வியாழக்கிழமை குபேர நேரத்துல வைக்கிறோமா, அதை நீங்க என்ன பண்ணலான்னு பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை வீட்டு வாசல்ல, அதாவது நிலைவாசல் பக்கத்துல ஒரு சின்ன கல் அல்லது ஒரு பழைய அகல் விளக்கு வச்சு அந்த பச்சை கற்பூரத்தை எரிச்சிட்டு திரும்பி புதுசா ஒரு பச்சை கற்பூரம் வைங்க. இப்படி நீங்க தொடர்ந்து எப்பவுமே குபேரர் கடையில பச்சை கற்பூரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செல்வமும் உங்க வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும், தங்கமும் இருந்துகிட்டே இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும்.